கடந்த ஜூன் மாதம் சட்டம் ஒழுங்கு டிஜிபி ஆக நியமிக்கப்பட்ட arun ஓராண்டிற்குள் சென்னை மாநகராட்சியின் காவல் ஆணையராக நியமிக்கப்பட்டுள்ளார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டு பேட்ச் ஐபிஎஸ் அதிகாரியான arun சென்னையில் பிஇ மெக்கானிக்கல் பட்டப்படிப்பு மற்றும் உஸ்மானியா பல்கலைக்கழகத்தில் காவல்துறை மேலாண்மை பட்டயப்படிப்பு முடித்துள்ளார். இந்திய காவல் பணிக்கான பயிற்சியை முடித்தவுடன் நான்குநேரி, தூத்துக்குடி ஆகிய உட்கோட்டங்களில் உதவி காவல் கண்காணிப்பாளராகவும் karur, கன்னியாகுமரி மற்றும் திருப்பூர் மாவட்டங்களில் காவல் கண்காணிப்பாளராகவும் arun பணியாற்றினார். பின்னர் சென்னை அண்ணாநகர் மற்றும் பரங்கிமலையில் துணை ஆணையராகவும் சிபிசிஐடி காவல் கண்காணிப்பாளராகவும் பணிபுரிந்தார். இரண்டாயிரத்து பனிரெண்டாம் ஆண்டு காவல்துறை துணைத் தலைவராக பதவி உயர்வு பெற்ற arun திருச்சி சரக காவல்துறை துணைத் தலைவராகவும் சென்னை வடக்கு மண்டலத்தின் போக்குவரத்து இணை ஆணையராகவும் தெற்கு மண்டலத்தின் சட்டம் ஒழுங்கு இணை ஆணையராகவும் பணியாற்றினார். பின்னர் இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு ஐஜியாக பதவி உயர்வு பெற்றதும் திருச்சி மாநகர காவல் ஆணையராகவும் சென்னை பெருநகர போக்குவரத்து கூடுதல் ஆணையராளராகவும் பணியாற்றினார். இரண்டாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டு இரண்டாவது முறையாக திருச்சி மாநகர காவல் ஆணையராக arun நியமிக்கப்பட்டார். இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு கூடுதல் டிஜிபியாக பதவி உயர்வு பெற்ற arun தமிழ்நாடு குடிமைப்பொருள் வழங்கல் குற்றப்புலனாய்வு பிரிவு மற்றும் ஆவடி மாநகர காவல் ஆணையராகவும் பொறுப்பு வகித்தார். இந்நிலையில் கடந்த ஜூன் மாதம் சட்டம் ஒழுங்கு கூடுதல் டிஜிபியாக பொறுப்பேற்ற arun தற்போது சென்னை காவல் ஆணையராக நியமிக்கப்பட்டுள்ளார். இதன் மூலம் சென்னையின் நூற்று பத்தாவது காவல் ஆணையராக arun நியமிக்கப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. இது சூப்பர் தேர்ட்டி இன்றைய நாளின் முக்கியமான முப்பது செய்திகளின் விறுவிறுப்பான அணிவகுப்பு. அந்த வகையில் முதலாவதாக கட்டணமின்றி வண்டல் மண் எடுக்க முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அனுமதி ஆணைகளை வழங்கினார்.
கண்மாய்களிலிருந்து இலவசமாக தமிழ்நாட்டில் உள்ள ஏரி, குளம் மற்றும் கண்மாய்களிலிருந்து இலவசமாக வண்டல் மண் மற்றும் களிமண் எடுப்பதற்கான அனுமதி ஆணைகளை சென்னை தலைமைச் செயலகத்தில் பயனாளர்களுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வழங்கினார். விவசாய பெருமக்கள் மற்றும் மண்பாண்ட தொழிலாளர்கள் பயன்பெறும் வகையில் நீர்வளத்துறை, ஊரக வளர்ச்சி மற்றும் பஞ்சாயத்து ராஜ் துறைகளின் கட்டுப்பாட்டில் உள்ள ஏரிகள், குளங்கள் மற்றும் கண்மாய்களில் உள்ள களிமண் மற்றும் வண்டல் மண் ஆகியவற்றை கட்டணமின்றி எடுத்துச் செல்ல ஏற்கனவே ஜூன் பனிரெண்டாம் தேதி முதலமைச்சர் உத்தரவிட்டிருந்தார். அந்த வகையில் நீர்வளத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள ஐந்தாயிரத்து நூற்று மூன்று ஏரிகள், குளங்கள், கண்மாய்கள், ஊரக வளர்ச்சித்துறை கட்டுப்பாட்டில் உள்ள ஆறாயிரத்து எழுநூற்று ஐம்பத்தி ஏழு ஏரிகள், குளங்கள், கண்மாய்கள் பற்றிய விவரங்கள் மாவட்ட அரசிதழ்களில் வெளியிடப்பட்டு தற்போது இணையதளத்தில் பதிவேற்றம் செய்யப்பட்டு வருகின்றன. அதன்படி விவசாய பெருமக்கள் மற்றும் மண்பாண்ட தொழிலாளர்கள் இந்த நல்வாய்ப்பினை பயன்படுத்தி இணையதளம் மூலம் வண்டல் மணலை எடுக்க அனுமதி வேண்டி கடந்த மூன்றாம் தேதி முதல் விண்ணப்பித்துள்ளனர். இதையடுத்து இன்று சென்னை தலைமைச் செயலகத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் களிமண் மற்றும் வண்டல் மண்ணை விவசாய பயன்பாட்டிற்கும் மண்பாண்டம் செய்வதற்கும் கட்டணமின்றி எடுத்து பயன்பெறுவதற்குமான அனுமதி ஆணைகளை பயனாளிகளுக்கு வழங்கி தொடங்கி வைத்தார்.